நீங்க 8:45க்கு நீங்க அனுமதி வாங்கிட்டு நீங்க 9 மணிக்கு தான் சென்னை விமான நிலையத்திலிருந்தே கிளம்புவீங்க அப்படின்னா அங்க காத்திருக்கிற தொண்டர்களை, உங்களுடைய நிர்வாகிகளை, உங்களுடைய ரசிகர்களை நீங்க எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இருக்கிற முதல் கேள்வி. Vijay இந்த கேள்விக்கு முக்கியமா பதில் சொல்லியே ஆகணும்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
குறித்த நேரத்துக்கு உங்களால அந்த விழால கலந்துக்கவே முடியாதா? இந்த பரப்புரை கிட்டத்தட்ட ஒரு 4-3 வாரம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் ஒரு இடத்துக்கு கூட அவர் சொன்ன நேரத்துக்கு போக முடியல. நீங்க 8:45க்கு நீங்க அனுமதி வாங்கிட்டு நீங்க 9 மணிக்கு தான் சென்னை விமான நிலையத்திலிருந்தே கிளம்புவீங்க அப்படின்னா அங்க காத்திருக்கிற தொண்டர்களை, உங்களுடைய நிர்வாகிகளை, உங்களுடைய ரசிகர்களை நீங்க எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இருக்கிற முதல் கேள்வி. Vijay இந்த கேள்விக்கு முக்கியமா பதில் சொல்லியே ஆகணும். ஒருவேளை Vijay நீங்க அதை வேணும்னு தான் பண்றீங்களா அப்படிங்கிறது தான் வந்து பொதுமக்கள் Vijay நோக்கி எழுப்புற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை Vijay மறுபடியும் கரூர் அரசு மருத்துவமனைக்கு போயிருந்தா அங்க சில அசம்பாவிதங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் நீங்க கரூர்லயோ திருச்சியிலயோ தங்கி இருந்து காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு காவல்துறை அனுமதி கொடுக்கல இல்ல கொடுக்கறாங்க, ஏன்னா நீங்க எதுவுமே விதிமுறையே நடக்கிறதே இல்லைல்ல. தவெக கூட்டத்துலதான் எந்த விதிமுறைகளும் ஃபாலோ செய்யப்படாத போது இப்ப மட்டும் ஏன் நீங்க விதிமுறையை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களால தானே அவங்க உயிர் போயிருக்கு. ஸோ உங்களால தானே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நீங்க நேரடியா அவங்கள போய் பார்த்து ஆறுதல் தெரிவிக்கணும் இல்லையா? அவங்களோட பாதிக்கப்பட்டவங்களுடைய கரங்களை பற்றிருக்கிறேன், அவங்களுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான சில தகவல்களை சொல்றேன்னு வார்த்தையா சொன்னா போதுமா? பக்கத்துல போய் நின்று பார்க்கணும் இல்ல?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூர்ல தவெக தலைவர் Vijay அவர்கள் கலந்துகிட்ட பரப்புரை கூட்டத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட 40 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இந்த செய்தி வந்து ஒரு 2 நாளாக தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ பலவிதமான கருத்துகள், பலவிதமான விமர்சனங்கள், இதுக்கு யார் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பு, காவல்துறை தான் முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும், இன்னொரு பக்கம் இதை ஆர்கனைஸ் பண்ணதே தவெக தானே, இந்த கூட்டத்துக்கு முழுக்க முழுக்க Vijay மட்டும்தான் பொறுப்பு அப்படின்ற சில விமர்சனங்களும் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. இதில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு இயல்பான கேள்வி, இதில் அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ண, ஆர்கனைஸ் பண்ண தாவேகாவுக்கும் விஜய்க்கும் வந்து சில கேள்விகளை வந்து பொதுமக்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அந்த பொதுமக்கள் சார்பாக சில முக்கியமான கேள்விகளை வந்து நியூஸ் கிளிட்ஸும் வந்து முன்வைக்குது. அதில் முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, குறித்த நேரத்துக்கு உங்களால அந்த விழால கலந்துக்கவே முடியாதா? இது வரைக்கும் Vijay வந்து இந்த பரப்புரை கிட்டத்தட்ட ஒரு 4-3 வாரம் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் ஒரு இடத்துக்கு கூட அவர் சொன்ன நேரத்துக்கு போக முடியல. இதுக்கு வெறும் அந்த இட நெருக்கடி மட்டும்தான் காரணமா அப்படிங்கிறது தான் இருக்கிற முக்கியமான கேள்வி. நீங்க 8:45க்கு நீங்க அனுமதி வாங்கிட்டு நீங்க 9 மணிக்கு தான் சென்னை விமான நிலையத்திலிருந்தே கிளம்புவீங்க அப்படின்னா அங்க காத்திருக்கிற தொண்டர்களை, உங்களுடைய நிர்வாகிகளை, உங்களுடைய ரசிகர்களை நீங்க எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இருக்கிற முதல் கேள்வி. Vijay இந்த கேள்விக்கு முக்கியமா பதில் சொல்லியே ஆகணும். வெயிட் பண்ணட்டும் பரவாயில்ல அப்படிங்கிறது தான் விஜயுடைய மனநிலையா அப்படிங்கிறது தெரியல. இல்ல கூட்டம் சேரட்டும் பரவாயில்ல அப்படிங்கிறது விஜயுடைய மனநிலையா? ஒரு தலைவர் ஒரு 2-3 மணி நேரம், ஒரு 2 மணி நேரம் கூட வந்து தாமதமா வரலாம். ஆனா ஒரு 7 மணி நேரம், 5 மணி நேரம் தாமதமா எப்படி வர முடியும்? அப்ப அதை வேணும்னு தானே பண்றாரு. ஒருவேளை Vijay நீங்க அதை வேணும்னு தான் பண்றீங்களா அப்படிங்கிறது தான் வந்து பொதுமக்கள் Vijay நோக்கி எழுப்புற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. Vijay நோக்கி பொதுமக்கள் எழுப்புற ரொம்ப முக்கியமான கேள்வி, நீங்க அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்கீங்க, நீங்க அரசியலுக்கு புதுசு தான், உங்க கட்சி எல்லாருக்குமே புதுசு தான். ஆனா அங்க கூடுகிற கூட்டத்துக்கு அடிப்படை வசதிகளை கூட உங்களால செஞ்சு கொடுக்க முடியாதா அப்படிங்கிறது தான் அவங்க எழுப்புற முக்கியமான கேள்வி. எல்லா காலகட்டங்கள்லையும் Vijay வந்து ஈவன் நீங்க அவருடைய முதல் பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டியிலிருந்து, மதுரையிலிருந்து, அதுக்கப்புறம் அவர் இந்த அஜித்குமாருக்கு எதிராக போராடின அந்த விஷயத்திலிருந்து, அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு பயணம் தொடங்குலேருந்து எந்த இடத்துலையும் தாவேகாவினரே தென்படலை, தவெக கட்சியினர் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா எழுப்புறாங்க. பாரம்பரிய கட்சிகள் வந்து பொதுவா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தலைவர் போறாரு அப்படின்னா அந்த மாவட்டத்துல இருக்கிற அந்த மாவட்ட தலகர்த்தர்கள் வந்து முன்னெடுத்து அந்த இதை வந்து செல்வாங்க. இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும், தொண்டர்களுக்கான உணவு, தண்ணி மாதிரியான விஷயங்களை அடிப்படையா அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா விஜயோட எந்த கூட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு பிராக்டிஸே இல்லாம இருக்கே, இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா கிட்டத்தட்ட நீங்களே ஏற்கனவே தாமதமா வரீங்க, இதுல 7 மணி நேரம் அவங்களுக்கு உணவு இல்லாம தண்ணி இல்லாம காலையில இருந்து காத்திருக்காங்க, முந்தின நாள் இரவுல இருந்து காத்திருக்காங்க போது அவங்களை நீங்க எப்படி பாத்துக்கிறீங்க, உங்க நிர்வாகிகள் எப்படி பாத்துக்கிறாங்க? இதுல நேரடியா நம்ம Vijay குறை சொல்ல முடியலன்னா கூட அதனுடைய நிர்வாகிகள் தானே அதுக்கு பொறுப்பு, அவங்க தானே அதை ஆர்கனைஸ் பண்ணணும். அப்படியான ஒரு மைண்ட் செட்டுக்கே தவெகவினர் இன்னும் வரல அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிறது மக்கள் எழுப்புற இரண்டாவது முக்கியமான கேள்வி.
அடுத்து மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு பேசுபொருளா இருக்கிறது என்னன்னா, உங்க பேச்சை உங்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் கேட்க மாட்டாங்களா? அப்படி கேட்கலனா தொண்டர்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னா தலைமை வீக்காயிதானே இருக்கு, தலைமை சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்னா அது என்ன தலைமை அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப இயல்பாவே எழுப்புறாங்க. ஒரு தலைவர் உத்தரவு போட்டா அதை கடைகோடியில இருக்கிற தொண்டர் வரைக்கும் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தானே அந்த தலைமைக்கு கொடுக்கிற மரியாதை, அந்த அந்த தலைமைக்கான கொடுக்கிற ஒரு அவருக்கான ஆளுமையா அதை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனா இங்க Vijay எத்தனை முறை வந்து குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, பெண்கள் பார்த்து வாங்கன்னு கவனமா இருங்கன்னு அவ்வளவு அறிக்கை தவெக தரப்புல இருந்தும் கட்சியுடைய தலைமை கழகத்திலிருந்தும் கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த தொண்டர்கள் அப்படி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது, அப்ப உங்க பேச்சை அவங்க மதிக்கல அப்படிங்கிறது தானே. அதை நம்ம அப்படிதானே புரிஞ்சுக்கணும். அவங்க ஆர்வ மிகுதியில வராங்க, உங்களை பார்க்குற கொண்டாட்டத்துல வராங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? ஒருவேளை வந்து நீங்க அதை ஆரம்பத்திலேயே கட் பண்ணி இருந்தா இன்னைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் இந்த மக்கள் சந்திப்பையே ரத்து பண்ணிடுவேன், நீங்க வந்து என்னோட பேச்சுக்கு கட்டுப்படலை அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான விதிமுறைகளை நீங்க வந்து உங்களுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு நீங்க விதிச்சாதான் அவங்க அங்க இருக்கிற தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்துவாங்க. அந்த தொண்டர்கள் அந்த மாதிரி எல்லாம் ஏற மாட்டாங்க, டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏற மாட்டாங்க, மரத்துல ஏற மாட்டாங்க, வீடுகள்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஷீட் மேல ஏற மாட்டாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் நடக்கும்ல. ஸோ அப்ப நீங்களே இதை ஊக்குவிக்கிறீங்களா? வரட்டும் பரவாயில்ல, இவங்க ஏறட்டும், நம்ம தொண்டர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்றதை நீங்களே ஊக்குவிக்கிறீங்களா அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்படி நீங்களே ஊக்குவிக்கிறீங்கன்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு வந்து மக்கள் தொடர்ச்சியா அந்த கேள்விகளை முன்வைக்கிறாங்க. மக்கள் மத்தியில இருக்கிற இன்னொரு முக்கியமான கேள்வி, ஒரு 2 நாட்களா இருக்கிற கேள்விதான். இதுக்கு வந்து நிறைய சட்ட சிக்கல்கள் வரும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தாலும், பாதிக்கப்பட்டது உங்களுடைய கட்சி பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டவங்க இறந்திருக்காங்க, குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் இறந்திருக்கும் போது நீங்க பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க போய் அங்க இருந்து சந்திச்சிருக்கணும் இல்ல? நீங்க உடனடியா நீங்க அங்கிருந்து திருச்சி வந்து சென்னை வரீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்புறாங்க. ஒருவேளை Vijay மறுபடியும் கரூர் அரசு மருத்துவமனைக்கு போயிருந்தா அங்க சில அசம்பாவிதங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் நீங்க கரூர்லயோ திருச்சியிலயோ தங்கி இருந்து காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு காவல்துறை அனுமதி கொடுக்கல இல்ல கொடுக்கறாங்க, ஏன்னா நீங்க எதுவுமே விதிமுறையே நடக்கிறதே இல்லைல்ல. தவெக கூட்டத்துல தான் எந்த விதிமுறைகளும் ஃபாலோ செய்யப்படாத போது இப்ப மட்டும் ஏன் நீங்க விதிமுறையை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களால தானே அவங்க உயிர் போயிருக்கு. ஸோ உங்களால தானே அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நீங்க நேரடியா அவங்கள போய் பார்த்து ஆறுதல் தெரிவிக்கணும் இல்லையா? அவங்களோட பாதிக்கப்பட்டவங்களுடைய கரங்களை பற்றி இருக்கிறேன், அவங்களுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான சில தகவல்களை சொல்றேன்னு வார்த்தையா சொன்னா போதுமா? பக்கத்துல போய் நின்று பார்க்கணும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா Vijayக்கு யாருக்கும் தெரியாம பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கறது Vijayக்கு ஒன்றும் புதுசு இல்லை. யாருக்கும் எந்த தகவலும் சொல்லாம Vijay போய் அந்த மாதிரி நிறைய முறை பாதிக்கப்பட்டவங்களை நேரடியா அவங்க வீடுகள்லேயே போய் பார்த்திருக்காரு. ஸோ அப்படி ஒரு ஹிஸ்டரி வச்சிருக்கிற Vijay, அப்படி ஒரு முன்னுதாரணங்களை வச்சிருக்கிற Vijay இந்த முறை ஏன் தவிர்த்துட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப 2 நாளா வந்து Vijay மேல ஒரு அதீத விமர்சனம் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அடுத்தது தவெகவினர் மேல வைக்கிற இன்னொரு முக்கியமான விமர்சனம் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு விசாரணை குழுவை தமிழக அரசு அமைச்சிருக்காங்க. அந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வைத்து நடவடிக்கை எடுக்கப்படும், தேவையில்லாத கருத்துக்களை பரப்பாதீங்கன்னு முதலமைச்சர் வெளிப்படையா சொல்லியும் கூட இல்லை CBI விசாரணை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தவெகவினர் நிறைய பேர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏற்கனவே திரு அஜித்குமார் அவர்களுடைய மரணம் தொடர்பான வழக்கை தமிழக அரசு சிபிஐக்கு மாத்தினப்போ இதே தவெக தான் வந்து சிபிஐக்கு மாத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு காலதாமத நடவடிக்கைன்னு கடுமையான விமர்சனத்தை வந்து தவெக தரப்புல முன் வச்சாங்க. அப்ப இப்ப ஏன் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்த சொல்றீங்க? ஒருவேளை இந்த வழக்குடைய விசாரணையை காலதாமதமா ஆக்கிறதுக்கான முயற்சியை தவெக முன்னெடுக்குதா அப்படிங்கிறது வந்து தவெகவினரை நோக்கி வைக்கப்படுற முக்கியமான கேள்வி. ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் வந்து மக்கள் மத்தியில இரையும் அரசியல் கட்சிகளும் வந்து தவெகவை நோக்கி இந்த கேள்விகளை எழுப்புறாங்க. பொதுவா தவெக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே எல்லாரும் சொல்ற விமர்சனம் என்ன அப்படின்னா, இவங்க இன்னும் அரசியல் மயப்படலை, இவங்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுங்க, இவங்க வந்து ஒரு கட்டுப்பாடோட இவங்க தொண்டர்களை வந்து நீங்க வழி நடத்துங்கன்னு Vijay மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. இவங்க எல்லாரையும் Vijay இப்படியே வழி நடத்துறதுக்கு என்ன காரணம்? ஏன் Vijay இதை ஊக்குவிக்கிறாரு? ஏன் Vijay வந்து இதை ஒருவேளை என்ஜாய் பண்றாரா அப்படிங்கிறது வந்து Vijay நோக்கி எல்லாருமே எழுப்புறாங்க. ஏன் இவங்களை அரசியல் மயப்படுத்த மாட்டீங்க? இவங்களுக்கான அரசியலை சொல்லிக் கொடுங்க, அரசியல் பயிலரங்கத்தை நடத்துங்க, ஒரு கட்சி எப்படி செயல்படணும், ஒரு கட்சியை அது எப்படி முன்னெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஏன் இவங்களுக்கு ஒரு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க? இன்னமும் வந்து அவங்க வந்து ஒரு ரசிகர் மனநிலையிலேயே Vijay அவங்கள வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து Vijay நோக்கி பல மாதங்களா அவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த பிரதான கேள்வி Vijay நோக்கி இருந்துட்டே இருக்கு. இந்த கேள்வியுடைய பலன் தான் இன்னைக்கு வந்து இந்த 39 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒருவேளை Vijay இந்த கேள்வியை சீரியஸா எடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த உயிரிழப்புகள் கூட தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனா Vijay ஏன் அதை சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கிறது Vijay நோக்கி எழுப்பப்படுற மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்படி Vijay மேலையும் தவெக மேலையும் அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து மக்கள் வந்து முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்காக அரசுக்கும் காவல்துறை மேலையும் எந்த கேள்வியும் இல்லை அப்படின்னு நாம சொல்ல வரல. அவங்களுக்கும் சில முக்கியமான பொறுப்புகளும் கேள்விகளும் இருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா இதுல Vijay நோக்கி எழுப்பப்படுற ரொம்ப முக்கியமான காரணங்களை வந்து மக்கள்கிட்ட இருந்து நாம வந்து கலெக்ட் பண்ணி நாம வந்து இந்த வீடியோவை வந்து பதிவு செஞ்சிருக்கோம். ஸோ எதிர்காலத்துல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் இனி நடக்காம இருக்கணும் அப்படின்னா நாம பட்டியலிட்ட இந்த கேள்விகள் எல்லாத்தையும் Vijay ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டா மட்டும்தான் இது தவிர்க்கப்படும்.
ஏன்னா அடுத்தடுத்த வாரங்கள்ல மேபி ஒரு வாரம் 2 வாரம் இது தள்ளி வைக்கப்படலாம். ஒரு கட்சி தேர்தலை நோக்கி போகும்போது இதெல்லாம் மறந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு நகர வேண்டியது இருக்கு. அப்படிங்கும்போது Vijay இந்த மாதிரியான விவகாரங்களை சீரியஸாக எடுத்துக்கணும். அவங்க தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். ஸோ அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத நமக்கு காலம் தான் சொல்லும்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.